தான் நான் என்ன பண்ணேன் சார்? வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக சொல்கிறதுல ஒரு சந்தோஷமான விஷயம். இன்றைக்கி எது சொல்றதில்ல, இந்த பூமியை வந்து உங்கள் காலை வச்சு நான் கும்பிட்றேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. நீங்கள் இந்த அளவுக்கு பெரிய ஆளாகுது நீங்கள் தாங்க. இன்றைக்கி நான் மறக்க மாட்டேங்க. ரொம்ப சொல்கிறேங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. நான் வர்றது வந்து ஒரு ஆனந்த கண்ணி தான் உண்மையிலே சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மேலே இந்த அளவுக்கு பார்த்து வச்சு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சொல்கிறேன் பாருங்க, எனக்கு ஆனந்த கண்ணி தான் வருது உண்மையிலே. எனக்கு சொந்தக்காரன் பந்தக்காரன் வந்து நீங்கள் யாருன்னு பார்த்தா நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. சொந்த பந்தம்னு பார்த்தா நீங்கள் தாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. நேற்று பார்த்த கமாண்ட்ஸில் பார்த்தா நேற்று ஒரு நாளில் கமாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3000 பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. லைக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2000 பேர் லைக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எனக்கு பிறந்த நாள் கூட வந்துக்குது, அந்த அளவுக்கு கூட எனக்கு அந்த அளவுக்கு வந்ததில்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நாளில் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துக்குதுனாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வம் தான் சார். இதில் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக பாருங்கள். 99% கிட்ட வந்துச்சு, இன்னும் ஒரே பர்சன்ட் தான் இருக்குது. எங்கள் அண்ணன் ஒருத்தர் பார்த்தாரு, ரொம்ப கஷ்டப்படுற நீ அப்படி சொல்லிட்டு ஒரு இடத்த போய் காமிச்சார். காமிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த பார்த்தோம். நானே ஒன்று லோன் போட்டு தரேன் பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நானே போத்தேன்னு காமிச்சார், நானே போட்டு தரேன், கொஞ்சம் கட்டி தரேன். நான் என்ன பண்ணலாம், வாங்கலாமா? நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நான் வாங்குறேன். ஆயிடுச்சு 100% இருக்குது. நம்ம வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து இடம் வாங்கிட்டோம். எப்படியா? எந்த இல்லை, நம்மளுது எல்லாம் சேர்ந்து நம்ம இடம் வாங்கிட்டோம். பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக பாருங்க. நம்ம இடங்க இது, ஏன் இடம் கிடையாது, நம்ம இடம். நம்ம கஷ்டப்பட்டு சிறு சிறு சேர்த்து வச்சு ஒரு இடத்த வாங்கியாச்சு. அழகாக பெரிய இடமா கட்டி எல்லாரும் கூப்பிட்ற, எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. எல்லாம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு ரெடி போயிங்கிற பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து என்கிட்ட கார் வாங்குறாங்க, வாங்காமல் போகிறாங்க இல்லைங்க. என் இடத்துல வந்து பெரிய ரூமு கட்டி, நான் சொன்ன மாரி ரூமு கட்டி எல்லாரும் படுத்து வந்துட்டு போனோம். அந்த டயர்ட்னஸ் வர சொல்லி நல்லா பண்ணோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு. வெளியூர் வரவங்க எல்லாருமே சொல்கிறேன் பாருங்கள், எல்லாம் தங்கணும், தூக்கத்தோடு வரீங்க, நல்லா பொண்ணு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும்.
தூக்கத்தோட வரீங்க, வந்து நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா.
இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா எங்கள்லேருந்து எங்கள் குடும்பத்தார் அத்தனை பேரும் வந்து இந்த உங்களுக்கோசம் எல்லாருமே சமர்ப்பணம் பண்ணுறோம். எங்கள் தம்பி போய் சொல்லுவார், நான் சொல்கிறது ரொம்ப எங்கள் தம்பி சொல்லுவார் பாருங்கள். இல்லை பேசு பேசு.
அனைவருக்கும் வணக்கம் சார். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆதரவுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு காரணம் என்ன, என் அன்பு செல்வங்களுக்கு, என் அன்பு தெய்வங்களுக்கு. எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார் அன்பு தெய்வங்களுக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் தான் சார், யாருமே கிடையாது. எங்களுக்கு சொந்த பந்தங்கள் யாருமே கிடையாது சார், நீங்கள் தான் சார் எங்களுக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல ஒரு திறமையை கொடுத்து எங்களுக்கு நல்லா அட்டகாசமாக வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லா இருக்குங்க சார். ஒரு அண்ணன் வந்து இந்த மாதிரி ரொம்ப இடம் கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு வாப்பான்னு சொல்லி கூட்டின்னு போனார். கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரி இந்த இடம் எந்த தான் இது, நீங்கள் ஓன்னாக்கா நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னாரு. யூஸ் பண்ணிக்கல, நான் உங்களுக்கு கிரையமே பண்ணித்தரேன், நீங்கள் எனக்கு மெதுவாக கொஞ்சமாக கொடுங்க, லோன் போட்டு நீங்கள் எடுத்துங்கன்னு சொன்னார் சார். இந்த நல்ல இடத்துக்கு என்றைக்குமே நல்லா இருக்கணும். ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு 8750 ஸ்கொயர் ஃபீட்டு தான் சார் மொத்தமே. பெருசாக இருக்குது நல்லா இடம். 50க்கு 145 150 அடி நீட் இருக்குது. போதும் நம்மளுக்கு. அழகாக நீங்கள் வரும்போது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி எங்கள் சேலம், ஈரோடு, தருமபுரி, ராமேஸ்வரத்துலேருந்து வரீங்க. ஒரு டைம் பார்க்கும்போது பார்த்தா அந்த தூக்கனோடு வரீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது எங்களுக்கு. வந்து எங்கள் ரூமில் நீங்கள் தங்கிட்டு நல்லா ஃபேன் இல்லை எல்லாம் உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி தரேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து தங்கிட்டு சந்தோஷமாக போகணும் சார். நீங்கள் வண்டி வாங்க வாங்க கட்டி போங்க. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து எங்கள் ரூமில் வந்து தங்கிட்டு நல்லா ஹாப்பியாக குளிச்சுட்டு ஜாலியாக உங்களுக்காக தனியாக டாய்லெட் எல்லாமே பாத்ரூம் எல்லாம் வசதியும் பண்ணி தரேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். அனைவருக்கும் இது வந்து நான் உங்கள் காலாக நினச்சி தொட்டு கும்பிட்டு கேட்டேன். வணக்கம் சார். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை எனக்கு.
பாருங்க, நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2000 கமெண்ட்ஸ் வந்துச்சு. நேற்று ஒரு நாள் வீடியோ போடல, என்ன தானே அவர் ஃபோனே பண்ணார். சரவணா உன் பக்கமே நான் வரமாட்டேன், எப்படியா உன் பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னாரு.
ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணார்.
ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணார், ஏன் விலையை சொல்ல வேணாம் சொன்னீங்க அது சொன்னார். அதே பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார், என் பக்கம் போய் வரமாட்டாருன்னு. ஒரு அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணார், உன்னை யார் மிரட்டுறதுக்கு, அது யார் ஃபோன் நம்பர் கொடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் 4 பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க. யார் உன்னை மிரட்டினது யாருமே சொல்ல வேணான்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஒரு வண்டியோட வியாபாரம் பண்ணால் அந்த விலையை சொன்னால் மட்டும்தான் ஓ இந்த விலை விற்குதுன்னு சொல்லிட்டு எல்லா ஜனங்களும் பார்ப்பாங்க, வந்து பார்த்துட்டு விலை கம்மியாக எடுப்பாங்க. அதுதானே உண்மை, அது இதானே உண்மை, அது விலை கம்மியாக அதுனா. அதான் சொன்னார், சரணா உன் கமாண்ட்ஸை பார்த்துட்டேன், 2500 கமாண்ட்ஸு, லைக்ஸ் பார்த்தா 2500 லைக்ஸு, உன் பக்கமே நான் வரமாட்டேன்னாரு. அப்புறம் சொன்னார், உண்மையிலே இந்த அளவுக்கு உனக்கு இந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குதுனாக்கா நம்ம ரொம்ப சந்தோஷம். அதனால் நானும் வந்து, ஆனால் அவர் வந்து கோமா பேசி தான் நம்ம சொல்லி கோமா பேசலை, வேறு சொன்னார், விலை சொல்லாத சொன்னது. அதனால தான் அவர் சொன்ன வர ஒரே வார்த்தை சொன்னார், சரவணா நானும் உன்னை மாரியே வேலை சொல்லி அதே ஊரில் நான் விற்று காட்டுறேன், உன்னை விட பெரிய ஆள் ஆகி காட்டுறேன். இது எப்படி இது வார்த்தை கேட்க சொல்லு, சந்தோஷமா இல்லை வார்த்தை அந்த மாதிரி இருக்கணும். ஒரு கெட்டவனை நல்லவனா திருத்தது யார் கையில்? நம்ம கையில் தான் இருக்குதுங்க. அதனால் சொல்கிறது பாருங்க, என்றைக்கும் சொல்கிறேன் பாருங்க, இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. அதனால் நல்லா இருப்போம், எல்லோரும் வாங்க, எல்லாருக்கும் இது பண்ணுற பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே பெத்த தாய் தப்பன் தான். அவங்க நல்லா இருக்கணும், என்றைக்கும் மேல் மேல் வளரணும். இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், அவங்க மனசார எவ்வளோ மனசு குளிர்ந்துன்னு இருக்குதோ அவங்க நல்லா இருப்போம். அதனால் எப்பவும் விட்டுறாதீங்க அவங்கள, நல்ல இருக்கும். இன்றைக்கி இந்த சந்தோஷ விஷயத்தில் வந்து பெரிய பெரிய வண்டிங்களை வந்து இன்றைக்கி இந்த வாரத்துலேருந்து வர வாரம் வரைக்கும் எந்த வண்டி இந்த அடி கொடுக்குற வரைக்கும் கமிஷனே வாங்க மாட்டேங்க.
கமிஷனே தேவையில்லைங்க. எல்லாருக்கும் வண்டி எடுக்குது, அப்படியே டேரெக்டாக வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். இதுக்கோசம் இன்றைக்கோசம் கமிஷனே வாங்க மாட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், இன்றைக்கி இந்த வாரத்துலேருந்து இன்னைக்கு டேட்லேருந்து வர வாரம் வரைக்கும் கமிஷனே யாருக்கிட்டும் வாங்க மாட்டேன். இந்த வியாபாரம் பண்ணி தரேன். நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சிங்க, எங்கள் பொண்ணுங்க, எங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கமெண்ட்ஸ் பார்த்து ரொம்ப சந்தோஷமா. ஏன்னாக்கா என் பிறந்த நாள் கூட 500 பேர் 600 பேர் பண்ணிடுறாங்க. இவ்வளோ பேர் பண்ணுறது பெரிய விஷயம். நல்லா இருப்பா. வேலையை சொல்லணும் வரேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், சென்டராக ஒரு விஷயம் சொல்கிறேன். குடும்பத்துக்கு ஏற்ற மாரி வேலை நான் நல்லதும் சொல்லுவேன், கெட்டதும் சொல்லுவேன். எல்லாத்தையும் பண்ணால் எல்லாத்தையும் ஏற்றுக்கின்னு நம்ம வாழ்ந்து போன வாழ்க்கை தான். அடுத்து பாருங்கள், இந்த இண்டிகா பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2010 மாடல், 2 ஓனரு, வெறும் 55 ரூபாய் தரேங்க. திரும்ப சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் சொல்லியிருந்தாங்க, 5.25 ரூபா சொன்னாங்க. 2012 மாடலு சார், 2017 மாடலு, 16 17 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5.25 ரூபா சொல்லியிருந்தேன். 5 ரூபா சொன்னால் 4.90, 5 வருஷம் பார்த்தீங்களா 4.90, 5 லட்சம் லோனே வாங்கலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, தூத்துறேன். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, வெறும் 1,10,000 இந்த வண்டி தரேன். இண்டிகோவை இந்த லோகனை வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த விஸ்டா பாருங்க, 2012 மாடல் மான்சா, 1,65,000 கேட்குறாங்க, 1.55 பண்ணி தரேன். சுகுரா இந்த வண்டி பாருங்க, 1,55,000 கண்டிப்பாக தரேங்க, டீசல். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 55 ரூபாய்க்கு கிட்ட வாங்க பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும். கஸ்டமர் 1.25 ரூபா சொல்லியிருந்தாரு, அப்புறம் 1.5 வந்தார், 1.10 சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்க, உங்களுக்கோசம் இறங்கி சேர. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 4 ரூபாய் சொல்லி 3.80 சொல்லி 3 சொன்னேன். நான் என்ன பண்ண 3 ரூபா சொல்லிக்கிறேன். ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாங்க, 3 ரூபாய் கேட்டு 3 20 கேட்டுருக்காங்க. 3.30 சொல்கிறேன், வாங்க கிட்ட வாங்க, 3 ரூபாய் கேளுங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 3 கூட உடச்சி தரேன் சார். வா செத்தும்போ சார். சார் நீங்கள் நல்லா இருக்கணும், செத்தும்போ சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 1,10,000 ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு குத்துறவா சார், எத்துன்னு போ சார். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, 2021 மாடலு, அருமையாக இருக்கா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் சீப்பில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 90,000 95,000 விற்றுங்குது. 65,000 கிடையாது, 50 கிடையாது, 45 கிடையாது, 35 கிடையாது, 30 ரூபாய்க்கு தந்துடுறேன். வாங்க எடுத்துன்னு போங்க. 2021. இந்த வண்டி பாருங்க, ப்ளஷரு சூப்பராக வண்டி, 2018 மாடலு, 45 ரூபாய் கேட்குறாங்க. வாங்க, நான் ஒரு 43 ரூபாய் பண்ணி தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 2016 ரூபாய்க்கு தரேங்க. வாங்க, 12 மாடலு, ஏடிடி சூப்பர் எக்ஸல். திரும்ப வாங்க, நல்லா இருக்கணும் சார். ரொம்ப சந்தோஷம் இருக்கிறேன், அதனால் கம்மியாக தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2008 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000. யாருன்னா கொடுத்துட்டேன், எத்தனை பர்சன்ட் நல்லாயிருக்கும். இந்த வேகனர் பாருங்கள், 2012 மாடல், சிங்கிள் ஓனரு, 2,75,000 தரேன் சார். எத்துன்னு போ சார்.
இதில் 25,000 கம்மி பண்ணி தரேன் போங்க. இந்த வண்டி பாருங்கள், 2014 மேலே i10 பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா, 3.75, 2.75 சொல்ல 2000 ரூபா சொல்கிறேன். கிட்ட வாங்க, 2.40 சுகராக தர எத்துமா சார். 14 எத்துமா சார், நல்லா கிட்ட எத்துமா சார். இன்றைக்கி நான் உடச்சி கேஸ் வாங்கி தரேன் உங்ககிட்ட. இந்த வண்டி பாருங்கள், 1,45,000 தரலாம் சார். அதிரடி வெளியாக கம்மி ரேட்டுக்கே எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம். Super rate sir. 2011 model இண்டிகோவை 1,40,000 சொல்ல கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ஒரு முக்கியமான சொல்ல 1,20,000 கொடுத்துறேன் சார். போ சார், 1.20 டீசல் தரேன் சார், எடுத்து போ சார். 1.20 சீப் அண்ட் பஸ் எடுத்து போ சார். நீங்கள் நல்லா இருக்கணும் சார். ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இது நடந்த உண்மை. இது எங்கள் வீடு இருக்குது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து 6 தெரு, 6 தெருன்னு சார், 6 வீடு. இந்த பக்கம் ஒரு 4 வீடு, இந்த பக்கம் ஒரு 4 வீடு, மொத்தம் 8 வீடு. 8 வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு வீட்டுக்காரரு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுருப்பார். 24 சண்டை. அங்கே போய் கோழி போனாலும் சண்டை போவார், ஒரு குப்பை தள்ளாலும் சரி, தெருவில் பெருக்கி போனால் சண்டை போவார். யாருமே பிடிக்காத அவருக்கு. நீ பார்த்தா சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்க வீட்டுக்காரம்மா போய் 2 வருஷம் ஆகுது, அவங்க பசங்க போயிட்டு 1 வருஷம் ஆகுது, அந்த பையன் போய் 1 வருஷம், இவர் மட்டும் தனி மரமாக இருக்கிறார், ஒண்டியே இருந்துட்டு. என்ன தனி மரமாக வாழ்ந்து என்ன பண்ண போகுது? யாருமே பேச மாட்டாங்க. நானே ஒரு நாளைக்கு கூட சண்டை போட்டேன். ஏன் போட்டுட்டேன், எங்கள் வீட்டுக்காரம்மா போயிட்டு பெருக்கு சொல்ல குப்பை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருந்தார். நேற்று 3 நாள் நடந்த கதை பாருங்கள். நான் வீட்டிலேருந்து போய் நிற்கிறேன். போயின்னு வந்து என்ன பண்ணேன், மழை ஜோன்னு பெய்யுது, சைக்கிள் பஞ்சர் ஆகிடுச்சு, அவருது தள்ளின்னு போகிறாரு. எனக்கு மனசு கேட்கல. ஏன்னாக்கா சின்ன வயசில் நாங்கள் வாழ்ந்த ஆள், ரொம்ப நல்லவர் தான். திடீர்னு அந்த குணம் மாறாட்டம் ஏதாவது சொல்ல முடியாது. அப்போ வயசாகி போச்சு, வயசாக என்னாச்சுன்னாக்கா. ஆனால் ஏன் சொல்லிட்டா, உப்பிட்ட வரை உள்ளளவு நினைன்ற மாதிரி நாங்கள் படி சொல்ல, என் தம்பி சரி, நானும் சரி, என் தங்கச்சி எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பென்சிலு, பேனா, லப்பரு, ஷார்ப்னரு, விளையாடுறதுக்கு பம்பரெலாம் வாங்கி கொடுப்பாரு. அம்மா சொல்லல இதெல்லாம். அந்த நல்ல நினச்சி என்ன பண்ணேன், வண்டியை திருப்பின்னு போயிட்டு என்னண்ணா பஞ்சர்.
பையன் பொண்ணு நான் யாரும்
ஆனால் பையன் ஒன்று பொண்ணு ஒன்று எல்லாம் விட்டு போயிட்டாங்கண்ணா. யாரும் மதிக்கலாம், கட்டின பொண்டாட்டி கூட விட்டு போயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணேன், வண்டி திரும்பி என்னான்னு கேட்டேன். நல்லவனா கேட்டேன், சண்டை போட்டதால் தானே. என்னண்ணா கேட்டேன், பஞ்சர் ஆச்சுன்னு. வண்டி ஓரம் ஒன்று சொல்லிட்டு என் புல்லட்டில் உட்கார வச்சுட்டு போய் வீட்டில் போய் விட்டு வந்தேன். என்னன்னு தெரியல, என்னை கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதுட்டாரு. எப்படியா என்னை கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதுட்டார் அவர். பேர் ரொம்ப தங்கமான ஆள் அவர். என்ன பண்ணுறது நேரமாக சொல்லிட்டு ஓன்னு அழுதுட்டாரு. என்ன தெரியல, ஒரு வார்த்தை கூட பேசலை, போயிட்டார். எப்பவுமே வந்து சொல்ல பாருங்க, அக்கம் பக்கத்து சண்டை போடாது, நல்லா ஒற்றுமையாக வாழ்ந்தது நல்லா இருப்பேங்க. என்ன என் மனசில் பட்டுச்சு. சின்ன வயசில் எங்களை ஹெல்ப் பண்ணார். நாங்கள் கஷ்ட ஆள். எங்கள் அப்பா பேனா வாங்கி கொடுக்குற எங்களுக்கு துட்டு கிடையாது, பென்சிலாக துட்டு கிடையாது. ஆனால் இவர் வந்து வாட்ச், எங்கள் அப்பா 150 ரூபா வாட்ச் எடுத்து போய் அடமானம் போட்டு எங்களை ஸ்கூலில் படிக்க வச்சார். இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா அப்படியே பட்டவர். ஏன்னா பென்சில் பேனா பக்கத்து வீட்டுக்காரங்க ஹெல்ப் பண்ணாங்க, பென்சில் பேனா இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் நன்றி மறக்கக்கூடாது சொல்லிட்டு நேராக போய் புல்லட்டில் மழையிலே போய் நானும் அவர் நஞ்சுமே வீட்டில் விட்டு வந்தேன்.
ஆனால் இன்னைக்கு ஸ்கூலில் போயிட்டு பென்சில்
அதேமாதிரி பாருங்கள், அந்த ஸ்கூல்லே நான் படித்த மெயினாக அந்த ஸ்கூலில் படிச்சு போட்டு போன வாரம் கூட நம்ம சொல்லக்கூடாது, போயிட்டு இல்லாத பசங்களுக்கு போயிட்டு பென்சில், பேனா, நோட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தேன் எல்லாருக்குமே. நானும் எங்கள் தம்பி சேர்ந்து போயிட்டு எல்லாம் ஸ்கூலுக்கு போய் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 60-70 பசங்க சின்ன சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் நாங்கள் படித்தோம். கொடுத்துட்டு வந்த எல்லாருமே எனக்கு சால்வ்லாம் பண்ணாங்க. எனக்கு வேணாண்ணா, எனக்கு என் படித்த ஸ்கூலுக்கு இது செய்யணும்னு ஆசை, அதனால் உங்களால் முடிஞ்ச போது நீங்களும் செய்து பாரு, நல்லா இருப்பேங்க. கொஞ்ச கால வாழ்க்கைங்க, நல்லா இருப்பேங்க. இன்றைக்கி நம்ம செய்தாக்கா பின்னால் வர சங்கதி நல்லா இருப்பாங்க. செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, பல்சு பாருங்க, 2012 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரா தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் தரேன் போங்க. இன்னைக்கு 2000 ரூபாய் சார், 2 ரூபாய் தரேன் வச்சுங்க. இது பாருங்க, யாருமே தர முடியாத ரேட்டு. 10 15 ரிஜிஸ்டரு. 2000 ரூபாய் சொன்னா, ரெண்டே கால் சொன்னா, 2.18 சொன்னா, 2 ரூபாய் சொல்றா, 1,90,000 எத்தனை ரூபா சார்? எவ்வளோக்கியா? 1.90க்கு. வேற யாருன்னா குத்துட்டு பார்க்கலாம். 15 மாடலு எடுத்துட்டு போங்க, சந்தோஷம் இருக்கிற எல்லாம் குத்துற எல்லாம். அதே பாருங்க, 2009 மாடலு கெட்ஸு எஃப்சின்ஸ் மட்டும்தான். 1 ரூபாய் தரேன் சார். ஒன்னே காலம் சார், 1 ரூபாய் தரேன், எடுத்துன்னு போ சார். இந்த புண்டு அட்வான்ஸ் ஆயிடுச்சு, வாங்க மென்ன மென்ன பேசி தரேன். ஏன்னா அட்வான்ஸ் போட்டு போயிடறாங்க அவங்க வந்து லோன் போட்டுறோம், லோன் செட் ஆகலை. வேணுன்ற பணத்தை கண்ணு காய்ச்சா குத்துருவோம் வண்டியை. அடுத்து பாருங்க, இந்த ரிட்ஸு பாருங்கள், 2010 ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன். இந்த எக்ஸி பண்ணுற பாருங்க, 2012 மாடலு சார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் சொல்லியிருந்தேன். அப்புறம் நாலே கால் ரூபாக்கணே, அப்புறம் 4 ரூபாக்கணே. யாருன்னா எக்ஸி பண்ணுற சொல்லுப்பாங்களா? சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோக்கு? 3.90ஆ, 3.85ஆ, 3,75,000 தர்றேங்க. யாருன்னா குத்துட்டு பாக்கலாம்? 3.75க்கு எக்ஸி பண்ண கொடுத்து சொல்ப்பாங்களா? நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். எக்ஸி பண்ணுற 3,25,000 நான் தரேன் சார். எத்தனை போ சார். கம்மி கம்மி அடிச்சு போட போகிறேன். யாரை பற்றின கவலை இல்லை சார். நீங்கள் இருக்கும்போது என்ன சார் கவலை இது சார்? கவலை இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம் சார் சொன்ன பாருங்க, நம்மாட்டிங்க. முதல் நாள் கமாண்ட்ஸு பார்த்தா ஒரு 2000 கமாண்ட்ஸு, இது 2000 கமாண்ட்ஸு. வீட்டு உள்ளே போனேன். எங்கள் வீட்டுக்காரன் பார்த்துச்சு. பார்த்துட்டு நேராக உள்ளே போனேன். ஏங்க வாங்க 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 வாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்கன்னா திடீர்னு உபசன்னு பார்த்தாக்கா கமாண்ட்ஸ் படித்து பார்த்தேன். 2000 கமாண்ட்ஸ் வந்துக்குது, 1500 பேர் லைக்ஸ் வந்துக்குது. உனக்கு என்ன பூஸ்ட் வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, இல்லைன்னா போனிட்டோ வேணுமா, இல்லைன்னாக்கா சாத்துக்குடி ஜூஸ் வேணுமா, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா கேட்குது எங்கள் வீட்டுக்காரம்மா. பார்த்தீங்களா? ஒன்று பணபலமான இருக்கணும், இல்லைன்னா படபலமான இருக்கணும். பாத்தியா எங்கள் ஆளுங்க பற்றியா எவ்வளோ பேருக்குறாங்க பார்த்தியா, உஷாராக இருந்து அப்படின்னேன். சரி சரி சரி, இனியும் 10 பத்திரமா இருக்கிறேன் நான் வச்சு.
எதனா ஒன்று கேட்டாக்கா லாரி வரும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க எப்படியா லாரி வரும் என்னத்துக்கு அடிச்சு வாரி போட்டு பார்த்துக்கோ. அவன் சொந்தக்காரன் நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு எவ்வளோ சொந்தம் பற்றி எனக்கு நிறைய பேர் சார். நல்லா இருக்கணும். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், எனக்கு நீங்கள் தான் சார் சொந்தமே. எங்கள் சொந்தம் நீங்கள் தான் சார் சொந்தம். இன்னும் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரங்க தங்கமானவங்க, சும்மா டமாஸ் விளையாடுவாங்க, நல்லா தங்கமானவங்க, நல்லா இருப்பாங்க அவங்களும். எண்ணம் போல் வாழ்க்கை, என்னை விட ரொம்ப அதிகமான இது செய்யுது, நல்லா இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், i20 2012 model, ரெண்டே ரெண்டு ஓனர். தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2.25 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். எத்தனை போ சார், நல்லாயிருக்கும். இந்த வண்டி பாருங்கள், 2011 12 ரெண்டே ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2,75,000 கேட்குறாங்க. 2.65 தரேன் சார். கிட்ட வா சார், 2.55 கூட கொடுத்துறேன் சார். எத்தனை போ சார். அடுத்து பாருங்கள், இந்த ரிட்ஸ் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. நேற்று வந்து ஒரு அண்ணன் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிறாரு. நம்ம செங்கல்பட்டுலேருந்து எடுத்துட்டார் வண்டியை. அதனால் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்து வராரு. வந்து நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆகி நீங்கள் வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க. இந்த வண்டி பாருங்கள், வெறும் 95 ரூபாய் தரேன் சார். எடுத்து போ சார். யாருமே தர ரேட்டு தரேன் சார். 2008 மாடலு, எஃப்சின்ஸ் மட்டும் தான் பார் ஆகிக்குது, தரேன் வாங்க. அதே மாதிரி 2012 மாடலு, ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்கும் வண்டி. இது சில்வர் கலர் நல்லா இருக்கும் வண்டி. இது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஏறி சொல்கிறாங்க வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கஸ்டமர் 4.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 4.35, ஒரு 4. நீங்களாம் 5-6 ரூபாய் 5 குறைனாங்கன்னா கேட்டு பாருங்க. 5-6 5 குறை போயிது. 88 டாப் மாடல் வண்டி. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். நல்லாயிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போது சொல்கிறேன், ஒரு பாய்ச்சி நிறுவனம் இருக்குது, எத்தனை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முடுக்கு சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. விட்றாதீங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணே வாங்க. சப்போர்ட் பண்ணினாக்கா என்னால் முடிஞ்ச நிறையா உதவிகளை செய்ய போகலான்னு ஆசை சார். எனக்கு அடுத்து ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா சார், நல்ல மாதிரி இடம் வரும் அமைஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப நாள் கனவு அன்பு இல்லம் கட்டணும்னு சொல்லிட்டு அது இடம் ஒன்று அமைச்சிச்சுனாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் கையால் முதல்ல ஆஃபீஸ் கட்டிட்டு அதில் என்ன வந்துச்சுனாக்கா ஒரு அனாதை அன்பு இல்லம் கட்டி அதுக்கு பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிச்சு ஒரு வேலையாக. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமை ரிஜிஸ்டர் கூப்பிட்டுறாங்க. தரணா மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, என்ன மாதம் மாதம் நானே உனக்கு லோன் போட்டு தரேன், நீயே கட்டிக்கின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிக்கிறாங்க. உங்கள் ஆசினால எனக்கு உங்கள்கிட்ட எந்த காசு பணம் சொத்துக்கு இதுவுமே இல்லை சார். யார் சொல்லிட்டேன் நான் யார் தெரியுங்களா? சொத்துக்கு வாரிசு இல்லாத புள்ள சார் நான். எப்படியா உங்கள் சொத்துக்கு வாரிசு இல்லாத ஒரு புள்ள சார் நான். அதனால் ஏன்னா ஒரு அண்ணா சொல்லிட்டு போனார், சொத்துக்கு வாரிசு இல்லாத புள்ள நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சார் நான் அப்படி தான் இருப்பேன். எனக்கு ஒன்றும் வேணாம் சார், மனசார வேண்டுது சார், போதும், நல்லா மேன்மேலே வளரணும்னு சொல்லிட்டு. சார் நீ 1000 தான் என்னன்னா காசு பணம் சேரு, 10 பேர் மனசார வாத்துனாவே நம்ம நல்லா இருப்போம்னு அந்த இது சார் இல்லை சொல்ல பாரு. நீங்கள் எவ்வளோனா நீ எவ்வளோ கட்டு கட்டாக பணத்தை எடுத்து வாங்க கொடுத்து போகிற பத்தலை தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாய் சாப்பாடு போட்டு போகிற போதும்னு சொல்லுவாங்க.
அதேமாதிரி எங்கள் அப்பா அம்மா நம்ம ரொம்ப மதித்து வாழ்கிற ஆள், மதித்து வாழ் நல்லா இருப்போம்.
பெரியவங்க நீங்களே
பெரியவங்க வந்து நீங்களும் எனக்கு மனசார ஆசீர்வாதம் பண்ணணும்னு எனக்கு ஒரே ஆசை சார். இப்போவும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், உனக்கு என்றைக்கும் நான் கடமைப்பட்டிருப்பேன் சார். நன்றி வணக்கம் சார். நன்றி வணக்கம் சார். இப்போ தான் நான் என்ன பண்ணேன்,
அங்கே உக்காரண்ணா ராசிபுரம் கூட பையன் அப்படி பண்ணிட்டாங்க சார். சாம்பார் சாம்பார் ரசம்.
இன்னொரு